தூத்துக்குடியிலிருந்து நவாஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, சமீபத்தில் சிறுபான்மையினருக்கு எதிராக எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அறிவித்ததை தொடர்ந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்று அதிமுகவினுடைய அமைச்சர் செங்கோட்டையன் பேசியிருப்பது குறித்து Thowheedh ஜமாத்தின் நிலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. செங்கோட்டையன் சமீபத்தில் பேசுகிற பொழுது புல்வாமா தாக்குதலை தொடர்ந்து அந்த பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் இந்தியாவில் நுழைய முற்படுகிற பொழுது அதை முறியடிப்பதற்காக வேண்டி மத்திய அரசு பாடுபட்டது, இதில் இந்திய இராணுவம் களமிறங்கியது, அதில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய அந்த தாக்குதலை எதிர்கொண்டது என்று அவருடைய பேச்சினுடைய தொகுப்பில் முஸ்லீம்களை பயங்கரவாதிகளாக, பயங்கரவாத செயலுக்கு Islam த்தை இணைத்தவராக தன்னுடைய நச்சு கருத்தை விதைத்திருக்கிறார். அந்த வீடியோவை பாருங்க.
எல்லையில இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், எல்லை கோடுகளில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாதிகள் இங்கே நுழைகிற போது தடுக்கின்ற சக்தி இன்றைக்கு இந்தியாவிலே நம்முடைய பாரத பிரதமரை தவிர யாருக்கும் இல்லை என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற போது மன்மோகன் சிங் இருந்தார், நரசிம்மராவ் இங்கே இருந்தார். அப்போது இருக்கிற போது தீவிரவாதங்கள் இந்தியாவிலே தலை தூக்கியது. தீவிரவாதம் மட்டுமல்ல, இஸ்லாமிய தீவிரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ளே நுழைந்தார். இதை அவரால் தடுக்க முடியவில்லை. ஆனால் தடுத்து காட்டியது மட்டுமல்ல, உலக நாடுகளை இன்றைக்கு பாராட்டுகின்ற அளவிற்கு பாராட்டுதலை பெற்றிருக்கிற நம்முடைய இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்திய நாட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற பாரத பிரதமராக இருக்கிற நம்முடைய நரேந்திர மோடி அவர்களால் மட்டும்தான் முடியுமே தவிர எவராலும் முடியாது என்பதை நான் இந்த நேரத்தில் கோரிட்டு காட்ட விரும்புகிறேன்.
இதில் இந்த அளவிற்கு சொல்ல வர்றாருன்னா, பொதுவாக எந்த ஒரு பயங்கரவாத செயலுக்கும் அந்த செயலை செய்தவனுடைய மதம் பொறுப்பேற்காது என்பதை அறிவுள்ள யாரும் அறிந்து கொள்வார்கள், அத்தனை பேருக்கு தெரியும். ஆனால் மக்களுடைய வாக்குகளை பெற்று, அனைத்து மதத்தவர்களின் வாக்குகளை பெற்று ஒரு ஆட்சியில அமர்ந்ததற்கு பிறகு ஒரு மதசார்பற்ற ஆட்சியை வழங்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய இந்த அரசியல் தலைவர்கள் மிக மோசமான முறையில மத துவேஷங்களை ஏற்படுத்தும் வகையில ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தின் மீது ஒரு மிகப்பெரிய கெட்ட எண்ணங்களை உருவாக்கும் வகையில இவர் பேசி வருகிறார். இது அதிமுகவுக்கு புதுசல்ல. இவர்கள் அதிமுகவுல நரேந்திர மோடி அவர்களோடு இது நாள் வரைக்கும் அவர்கள் கள்ள கூட்டணி வைத்திருந்தார்கள். தற்பொழுது முழுமையாகவே கூட்டணி வைத்திருக்கிறார்கள். சமீபத்தில் தமிழிசை அவர்களிடத்துல கூட பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, தமிழகத்தில் கலகமில்லாத ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்றீங்களே, இப்போ அந்த கலகத்தோட கூட்டணி வச்சிருக்கிறீங்களேன்னு கேட்கும்போது அப்பொழுது தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க, அவர்கள் வந்து அதிமுக வந்து எங்களோடு கொள்கையில உடன்பட்டாங்க என்று சொன்னார்கள். அதாவது முழுக்க முழுக்க அதிமுக ஆர் எஸ் எஸ் ஆக உருவமெடுத்து விட்டது என்பதைத்தான் தமிழிசை அவர்களுடைய சொல்லிலும் இந்த அதிமுகவினுடைய அந்த தலைவர்களுடைய பேச்சிலும் நாம பட்டவர்த்தனமாக பார்க்க முடிகிறது. முன்னதாக ஒரு நிகழ்ச்சியில நாடு ரொம்ப பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் பேசுகிறார். இந்த நாட்டில் சிறுபான்மைக்கு எதிராக எந்த விதமான தாக்குதலே நடக்கவில்லை என்று சொல்லி பல வருடங்கள் கோமாவில் படுத்தவனை போல ஓ பன்னீர்செல்வம் பேசுகிறார்.
பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தால் மத சார்பணிக்கு ஆபத்து என்று கூறுவது அரசியல் பச்சோந்திகளின் தவறான பிரச்சாரம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்திய திருநாட்டில் எங்குமே சிறுபான்மையின மக்களின் எதிராக எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்பதையும், அந்த அளவுக்கு சிறுபான்மையின மக்களை மாண்புமிகு பிரதமர் திரு மோடிஜி அவர்களது தலைமையிலான மத்திய அரசு கட்டி காத்தது என்பதை இந்த நல்ல தருணத்தில் சுட்டிக்காட்ட நான் கடமைப்பட்டு இருக்கிறேன்.
இப்ப செங்கோட்டையன் சொல்கிற பொழுது மத்திய அரசாங்கம் தன்னுடைய கடந்த ஆட்சியில செயல்படுத்திய மக்கள் விரோத செயல்களை ஐநூறு ஆயிரம் தடை என்ற பெயரால் நூறுக்கும் மேற்பட்டவர்களுடைய உயிரை பழிவாங்கிய செயலை, ஜிஎஸ்டி என்ற பெயரால் உள்ள அந்த வரி என்ற பெயரால் செய்த வழிப்பறிய, அதனால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சி, அதனால் ஏற்பட்ட வேலை வாய்ப்பெல்லாம் பறிக்கப்பட்டு மக்கள் நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டதை மூடி மறைப்பதற்காக பணக்காரர்களுக்கு பாதுகாவலராக செயல்பட்ட இந்த மோடி அரசாங்கம் மக்களிடத்திலே வாக்குகளை பெறுவதற்காக திடீரென்று புல்வாமா தாக்குதல் என்று சொல்லி ஒரு அரசியலை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நாற்பது பேருக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை இழந்து நின்றும் இன்று வரைக்கும் அந்த சதி செயலில் ஈடுபட்டவர்கள் யார், அதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார், இதற்கான சதி வலையில் சிக்கியவர்கள் யார், இதற்கு பாகிஸ்தான் உடந்தையா அல்லது இந்தியாவில் யாராவது காட்டி கொடுத்தார்களா, அல்லது இந்தியாவிலேயே இந்த சதி செயல் திட்டமிடப்பட்டிருக்கிறதா, இதன் பின்னணியில யார் யார் இருக்கிறார்கள் என்று தீர கண்டறிய முடியாத நிலையில இங்கிருந்து ஏராளமான ராணுவத்தினுடைய தடவாளங்களை எல்லாம் பயன்படுத்தி மத்திய அரசாங்கம் இந்திய நாட்டு மக்களுடைய பலாயிரம் கோடி ரூபாயினுடைய முதலீட்டில் கிடைத்திருக்கின்ற ஆயுதங்கள் மூலமாக பாகிஸ்தான்ல தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதுல முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை சுட்டு வீழ்த்தியதாக, கொன்றுவிட்டதாக பேட்டியை கொடுக்கிறார்கள். எங்கே அந்த முன்னூத்தி ஐம்பது பேருடைய சடலம் என்ற கேள்வி வருகிறது. அந்த கேள்விக்கு இன்று வரைக்கும் வாய் திறக்க முடியவில்லை, பதில் சொல்ல முடியவில்லை. அதிகபட்சமாக ஒரு பதினைந்து பதினாறு மரங்களைத்தான் அவர்கள் அழித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க இந்த இராணுவ தாக்குதல்களையும் எல்லையோர தாக்குதல்களையும் அரசியலாக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த மோடி அரசுக்கு வக்காலத்து வாங்கி இருக்கிற அந்த கூட்டணியில இருக்கிற செங்கோட்டையன் பேசுகிற பொழுது இராணுவ தாக்குதலை ஏற்பாடு செய்தோம் என்று சொல்லி கடந்திருக்கலாம். இவர் என்ன செய்யறாரு?
இஸ்லாமிய பயங்கரவாதிகள் உள்ளே புகுந்தார்கள் என்று சொல்லி முழுக்க முழுக்க ஒரு மத துவேஷத்தை ஏற்படுத்துகிற வேலையை செய்கிறார். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், என்றைக்கு அதிமுக ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக செயல்பட தொடங்கிவிட்டதோ அவர்களுக்கான தக்க பதிலடியாகவும் அவர்களுக்கு தக்க பாடமாகவும் இந்த நாட்டில் மதவாதம் ஒருபோதும் வென்றது கிடையாது, மதசார்பற்ற தன்மைக்குத்தான் இந்த நாட்டில் உயிரோட்டம் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் பாடம் புகட்டி கொண்டே வருகிறார்கள். அதன் வரிசையில குறிப்பாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயம் மட்டுமல்லாமல் சிறுபான்மை சமுதாயத்திற்கே அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய இந்த மத்திய அரசையும் பாஜக அரசோடு கூட்டு வைத்திருக்கிற அவர்களுக்காக வேண்டி மதவாதத்தை கையில் எடுத்திருக்கின்ற இந்த அதிமுக அரசையும் இந்த எடுபுடி அரசையும் எதிர்வருகிற தேர்தலில் மக்கள் துடை தெரியக்கூடிய வகையில வருகிற பாராளுமன்ற தேர்தலில் தங்களுடைய ஒரு விரல் புரட்சியாக தங்கள் வாக்குகளை இவர்களுக்கு எதிராக அளித்து இவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலையிலே ஈடுபடுவார்கள். இவர்களுடைய ஒவ்வொரு பேச்சும், ஒவ்வொரு மத துவேஷங்களும், ஒவ்வொரு தவறான பிரச்சாரங்களும், ஒவ்வொரு மக்கள் விரோத செயல்களும் தேர்தல் ரிசல்ட்ல இவர்களுக்கு சம்மட்டி அடி குடித்த பாடமாக அமையத்தான் போகிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் நாம் காணத்தான் இருக்கிறோம்.